Welcome Tamil stocks friends. August ஆறு புதன்கிழமை இந்த வீடியோவில் N S D L ஐபிஓவோட சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். இதை மிஸ் பண்ணாதீங்க. ஆகஸ்ட் அஞ்சு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்ப்போம், மற்ற விவரங்களையும் பார்க்கலாம். ஜூலை முப்பத்தி ஒன்று, ஆகஸ்ட் ஒன்று, மூன்று நாட்கள், ஜூலை முப்பது, ஜூலை முப்பத்தொன்று, ஆகஸ்ட் ஒன்று, மூன்று நாட்கள் சப்ஸ்கிரிப்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு. அதன் பிறகு ஆகஸ்ட்டு ரெண்டு, ஆகஸ்ட் மூணு சனி ஞாயிறு விடுமுறையாக இருந்ததுனால ஆகஸ்ட் நாலு திங்கக்கிழமை ஒதுக்கீடு குறித்து முடிவுகள் எடுக்கப்பட்டது. அதன் பிறகு ஆகஸ்ட் அஞ்சு செவ்வாய்க்கிழமை அவரவர் டிமேட் கணக்கிற்கு என்எஸ்டிஎல் பங்கு ஒதுக்கப்பட்டது. இப்போ இப்போ ஐபிஓவில் கிடைக்காதவர்களுக்கு பணம் வங்கி கணக்கில் திரும்ப செலுத்தப்பட்டது அஞ்சாம் தேதி ஆகஸ்ட். இன்று ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை என்எஸ்சி மற்றும் பிஎஸ்சி இரண்டிலும் பட்டியலிடப்பட போகிறது என்எஸ்டிஎல் ஸ்டாக். மொத்தம் நாற்பத்தோரு முறை சப்ஸ்கிரிப்ஷன் செய்யப்பட்டிருக்கிறது. ரீட்டைல் இன்வெஸ்டர் ஏழு புள்ளி ஏழு முறை சப்ஸ்கிரிப்ஷன் செய்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் குறைவான ஆர்வத்தை காட்டிய கியூஐபி குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பையர்ஸ் இறுதியில் நூற்றி மூணு முறை சப்ஸ்கிரிப்ஷன் செய்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அளவிற்கு அவர்கள்தான் சப்ஸ்கிரிப் சப்ஸ்கிரிப்ஷன் செய்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை நாளை மார்க்கெட் புதிய என்எஸ்டிஎல் பங்கை பார்க்க போகிறது. என்எஸ்டிஎல்ஐ ப ஐபிஓவை பற்றி எனக்கு தெரிந்த சில விஷயங்களை, முக்கியமான விஷயங்களை சொல்கிறேன். இது என்னுடைய சொந்த கருத்து தான். ஆனால் இதிலிருந்து உங்களுக்கு ஏதாவது பயனுள்ள விஷயங்கள் கிடைக்கும் என்று நிச்சயம் நம்புகிறேன். ஐபிஓவில் உங்களுக்கு கிடைத்திருந்தால் தமிழ் ஸ்டாக் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் முதலில் ஒரு முடிவெடுத்துக் கொள்ளுங்கள், இந்த பங்கை என்ன செய்ய போகிறோம். முடிவெடுத்து விட்டு மார்க்கெட் திறந்த பிறகு உங்களுக்கு எந்த குழப்பமும் வராது. உங்கள் முடிவில் உறுதியாக இருங்கள். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதல்ல கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பார்த்துருவோம். நேற்று இறுதியான கிரே மார்க்கெட் ப்ரீமியம். அடுத்து மார்க்கெட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியத்துக்கு வேலை இல்லை. இன்றைக்கி கிரே மார்க்கெட் ப்ரீமியம்லாம் பார்க்க முடியாது. ஆகஸ்ட் அஞ்சு செவ்வாய்க்கிழமை நேற்று முடிந்த கிரே மார்க்கெட் ப்ரீமியம் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாயா இருக்குது. வலுவான கிரே மார்க்கெட் ப்ரீமியம் பதிவானதாக தகவல் தெரிவிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் ப்ரீமியம் இருக்குது. என்எஸ்டிஎல் ஐபிஓ பற்றி நிபுணர்களோட கருத்து மினிமம் பதினஞ்சு சதவீதம் லாபம் இருக்க வாய்ப்பு இருக்குது லிஸ்டிங் கெயின் அப்படிங்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, இதெல்லாம் யூகம்தான். யாராலையும் எதிர்காலத்தையோ நடக்க போகிறதையோ இறைவன் இறைவனை தவிர, இறைவனை நம்புகிறவங்களுக்காக சொல்கிறேன், இறைவனை தவிர யாராலையுமே முடிவு பண்ண முடியாது. இது என்னோட சொந்த கருத்து. தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மார்க்கெட்டில் ஓப்பன் ஆகி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் போகலாம் அப்படின்னு ஒரு யூகத்தில் நான் சொல்கிறேன். பிறகு இறங்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுத்துக்கொண்டு மார்க்கெட்டில் இருந்தால் தெளிவான விஷயங்களை நீங்கள் செய்துவிட்டு வர முடியும். முதல் முடிவு, லிஸ்டிங் கெயினில் விற்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்களுக்குள்ள விஷயந்தான் இது. நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளவு லாபத்தில் விற்க போகிறீங்க அப்படின்னு ஒரு முடிவு செய்து கொண்டு ஸ்டாப் லாஸ் போட்டு விட்டுருங்க.
இது இல்லாட்டி இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே உங்களுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லி லிஸ்டிங்கில் கெயினில் ஓப்பன் ஆகுதா, நான் விற்றுட்டு இந்த கிடைச்ச லாபம் போதும் அப்படின்ட்டு வெளியே வந்துடுறீங்கன்னா அது ஒரு முறை. எந்த குழப்பமும் இல்லை, நீங்கள் விற்றுட்டு ஓப்பன் ஆனோடனே விற்றுட்டு வெளியே வந்துடலாம். ஆனால் அதுக்கப்புறம் மார்க்கெட்டை பார்த்து வருத்தப்படக்கூடாது. இது ஏறிடுச்சு இறங்கிருச்சுன்னு நீங்கள் மனசை குழப்பிக்கிறக்கூடாது. ஏன்னா நமக்கு கிடைச்ச லாபம் போதும்ன்ற எண்ணம் இருந்துச்சுனாலே நம்ம ஜெயிச்சிடலாம். அது ஒன்று. இன்னொன்று, நம்ம வந்து இது வந்து நம்ம ஒன்றும் பெரிய போய் வயலில் வேலை பார்த்தோம், கஷ்டப்பட்டு இந்த மண் சுமந்தோம், நம்ம சம்பாதிக்கலை. இறைவன் கொடுத்துருக்குறான் ஒரு வாய்ப்பை, அதை பயன்படுத்தி நமக்கு கிடைக்கிது. இதை நம்ம அப்படி தான் எடுத்துக்கிறோம். இது ஒரு அதிர்ஷ்டம்னு கூட சொல்லலாம், ஒரு வகையில் அப்படி எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து இந்த விஷயத்தை பார்ப்போம். இப்போ வந்து நீங்கள் அப்படி இருக்கலாம். இன்னொரு விஷயம், நீங்கள் ரிஸ்க் எடுக்கணும்னு சொன்னால் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸை பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், தொ தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகுது மார்க்கெட்டில்னு வச்சுக்கிருவோம். எண்ணூறுரூவாய்க்கு ப்ரைஸு தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு ஓப்பன் ஆகுதுன்னா நீங்கள் இருபது புள்ளியை பார்க்காம தொள்ளாயிரத்தில் இல்லை எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டில் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நீங்கள் லாபம் உறுதியாயிரும் உங்களுக்கு. எண்ணூற்றி தொண்ணூத்தெட்டு உறுதியாயிரும். அந்த லாபத்தில் ஸ்டாப் லாஸ் போட்டுக்கிட்டு வெயிட் பண்ணுங்கள். அடுத்து வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு போச்சுன்னா உங்கள் ஸ்டாப் லாஸை தூக்கி தள்ளி வைங்க. ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு ஸ்டாப் லாஸை கொண்டு போங்க. ஸ்டாப் லாஸை ரொம்ப பக்கத்தில் கொண்டு போங்க, ஏன்னா அது ஒலட்டைல் இருக்கும், விற்பாங்க அதிகமாக. அப்போ வந்து உடனே இருபது புள்ளிலாம் சாதாரணமாக இறங்கி ஏறும். அப்போ நீங்கள் ட ஸ்டாப் லாஸை வந்து உங்களுக்கு தொள்ளாயிரத்தில் விற்கணும்னு இருந்தீங்க, ஆனால் தொள்ளாயிரத்தி ஐம்பது போகுதுங்கும் போது உங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. இப்போ தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு போங்க, கிடைச்ச அளவுக்கு லாபம். தொள்ளாயிரத்தி முப்பதுக்கு போயிட்டு வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு கால் தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கோ எண்பதுக்கோ போச்சுன்னா உங்கள் ஸ்டாப் லாஸ் தூக்கி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு போடுங்க. லாபம் உறுதியாகிக்கிட்டே போகும். இப்படி மூணு முறை நாலு முறை போட்டுக்கிட்டே போயிட்டு கிடைச்ச லாபத்தை எடுத்துகிட்டு வர்றது இது ஒரு புத்திசாலித்தனமான வேலை. இப்படி ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் நினைக்கலாம், நான் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த பங்கை வாங்குறேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் வந்து பாருங்கள், ஒரு சந்தோஷம்தான். நீங்கள் லிஸ்டிங் கெயின் அதிகமாக கிடைச்சாலும் ஒரு சந்தோஷம்தான். அதிகமான ஒரு இருபது சதவீதத்தில் ஓப்பன் ஆனாலும் உங்கள் மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் அதை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது இறங்கும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை விற்றுருக்கலாமோ விற்றுருக்கலாமோண்டு. இந்த லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனைகளே இருக்கக்கூடாது. ஒரு முடிவு தெளிவாக, எந்த ஷார்ட் டேர்மாக இருந்தாலும் லாங் டேர்மாக இருந்தாலும் முடிவு எடுத்து அந்த முடிவில் சரியாக இருக்கணும். பங்கு சந்தையில் எல்லாருக்கும் நிறையா பேருக்கு தெரியாத ஒரு விஷயம், முடிவு எடுக்க மாட்டாங்க. என்ன செய்ய போகிறோன்னு முடிவு எடுக்காமல் போய் மார்க்கெட்டில் உட்காந்துக்கிட்டு ஆயிரம் ரூபா போகிறப்ப விற்காம எண்ணூறுரூவா வர்றப்ப விற்கலாமான்னு யோசிப்பாங்க. இதுதான் மார்க்கெட்டில் செய்கிற தப்பு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சொல்கிறேன், அவங்க வந்து பங்கை பாருங்கள், விலையை பாருங்கள், நல்லா ஏறுதா ஓகே சந்தோஷம், பார்த்துட்டா உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருங்க. அதை விட்டுருங்க. ஏண்டா நீங்கள் இன்றைக்கி விற்க போகிறதில்ல, நீங்கள் விற்க போகிறது பத்து வருஷம் மினிமம். பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த பங்கோட விலை பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள விற்றா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பிஎஸ்சி ஸ்டாக்கை பார்த்தோம், என்ன ரேஞ்சில் இருந்து எப்படி இப்போ விலைக்கு போயிருக்குன்னு, எத்தனை போனஸு. இதே சமயத்தில் போனஸ் கொடுக்கும்போது இதோட பங்கோட எண்ணிக்கை அதிகமாகும். நீங்கள் வாங்கியிருக்க ஒரு நூ நூறு பங்கு இரநூறு பங்காக மாறும். இதுதான் போனஸோட ஒரு ரகசியம். அதனால் நீங்கள் இதை பற்றிலாம் எதுவும் ஒரி பண்ணாதீங்க. உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டு நீ பாட்டு நிம்மதியாக இருங்க.
இப்போ அது ஏறினதும் ஏறிட்டு போகுது, இறங்கிட்டு போகுது, என்னமோ செஞ்சுட்டு போகுது. நீண்ட கால முதலீட்டில் பெரிய ப்ராஃபிட்டை கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு நிறுவனம் கிடையாது. ப்ராஃபிட் லாஸ் வருது, அது வருது. இது இருந்தால் மட்டும்தான் பங்கு சந்தையை இயங்க முடியும், நம்மளாம் விற்கவும் முடியும், வாங்கவும் முடியும், நம்ம ஸ்டாக்கெல்லாம் பாதுகாக்கவும் முடியும். அதனால் இதில் ரொம்ப கவனமாக நீங்கள் லாங் டேர்முக்கு வச்சுக்கிறவங்கள உண்மையிலே பெரிய புத்திசாலித்தனமாக இதை நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா இப்போ கிடைக்கிற ஒரு லிஸ்டிங் கெயினுக்காக இதை லாங் டேர்மை இழந்துடக்கூடாது. இதோட ப்ராஃபிட்டை நம்ம மொத்தத்தில் விட்டுறக்கூடாது, மல்டி பேக்கர் லாபத்தை விட்டுறக்கூடாது. உறுதியாக இது வந்து டபுளோ ட்ரிபிளோ ஆகும் ஒரு அஞ்சு வருஷத்துலேயே ஆகுது. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷத்தில் பத்து மடங்கு ஆகும். இதான் லாங் டைமோட விஷயம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு நல்லது. அப்புறம் அது அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி மெத்தடு இல்லை. இன்னொருத்தவங்க இன்னொரு சிலர் இருக்கிறாங்க. எப்படின்னா, நான் வந்து ஷார்ட் டேர்ம் கெயினும் பார்க்கணும், லாங் டேர்முக்கு எனக்கு வச்சுக்கிறணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னா வழி இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்டா, பங்கை வந்து இப்போ மொதல் சொன்ன மாதிரி ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் போட்டே போயிட்டு விற்றுருங்க. கிடைச்ச லாபத்துக்கு விற்றுட்டு வெளியே வந்துட்டு உங்கள் பணத்தை சேஃப்டியாக வச்சுக்கிட்டு அமைதியாக இருங்க. பணத்தை பாதுகாப்பாக வைக்க முடியலன்னா பேசாமல் பேங்கில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வே ரெடியாக இருக்கணும். ஏன்னா உங்களோட உங்களோட செக்யூரிட்டி அக்கௌண்ட்டில் தான் இந்த பணம் இருக்கணும். ஏன் சொல்கிறேன்னா, எந்த நேரம் இறங்கும்னு நம்மகிட்ட சொல்லிட்டு இறங்காது பங்கு. திடீர்னு ஒரு அற ஒரு மாற்றங்கள் ஏற்படும் உலகத்தில், ஒரு பிரச்சனைகள் ஏதாவது ஒரு இது நல்லதோ கெட்டதோ ஏற்பட்டாலும் உடனடியாக பங்கு இறங்கத்தான் செய்யும். அப்போ இறங்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்துறதுக்கு என்னென்னா, பணம் ரெடியாக இருக்கணும், அக்கௌண்ட்டில் இருக்கணும், செக்யூரிட்டியில் இருக்கணும். நீங்கள் பேங்க்கில் வச்சுருந்தீங்கன்னா அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது கூட உங்களுக்கு டைம் இருக்காது, வேலையில் இருப்பீங்க. அந்த நேரம் பங்கு நல்லா இறங்கிட்டு மேலே வந்துடும். அதனால நீங்கள் வந்து ஜிடிடி ஆர்டர் போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். ஜிடிடி ஆர்டர் உங்களுக்கு என்ன விலைக்கு தேவையோ, நீங்கள் இப்போ விற்ற விலைக்கு நம்ம வாங்குறதுல புத்திசாலித்தனம் இல்லை. நீங்கள் இப்போ விற்றுட்டு அதே விலைக்கு ஒரு மாதம் கழித்து வாங்க போகிறீங்கன்னா அப்புறம் எதுக்கு இப்போ நீங்கள் விற்கணும்? அப்போ இது நல்லா இறங்கணுன்றக்காக தான் நம்ம விற்றுட்டு வெளியே வந்திருக்கோம். இப்போ வந்து ஒரு மாதம் ஆகட்டும், பொறுமையாக இருங்க. உங்கள் பணத்தை மட்டும் ரெடியாக செக்யூரிட்டியில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டு வாட்ச் லிஸ்ட்டில் போட்டுருங்க, அது பாட்டுக்கு இருக்கும். முடிஞ்ச அலாரம்லாம் இருக்குது, செட் பண்ணிக்கோங்க. இந்த விலை வந்தால் எனக்கு வந்து தெரிவிக்கணும்னு சொல்லி எவ்வளோ சிஸ்டம்லாம் இருக்குது, வச்சுக்கோங்க. அதெல்லாம் பயன்படுத்திக்கிட்டு. சரி, நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, இப்போ உங்கள் வேலையை பாருங்கள். ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த ஆங்கர் இன்வெஸ்டர் நம்ம பார்த்துருக்குறோம், ஆயிரத்தி இரநூறு கோடிக்கு வாங்கினாங்கல்ல, இவங்கள ஐம்பது சதவீதம் பங்கு அவங்க விற்கலாம். எப்போ விற்கலாம்? ஒரு மாதம் கழித்து விற்கலாம். அப்போ ஐம்பது சதவீதத்தை அவங்க விற்க மாட்டாங்க. அப்படி விற்கணுன்றவங்க கொஞ்சம் கொஞ்சம் விற்பாங்க. எப்படி விற்பாங்க? கொஞ்சமாவது விற்பாங்க. ஏதாவது அவங்களுக்கும் தேவைகள் இருக்கும். விற்கும்போது பங்கோட விலை கொஞ்சம் இறங்கும். இல்லை வேறு ஏதாவது உலகத்தில் ஏற்படுற மாற்றங்கள்னால பங்கு விலை கொஞ்சம் இறங்கும். எப்படி இறங்குனாலும் சரி நமக்கு லாபம் தான். நம்ம விற்ற விலையை விட ஒரு பத்து சதவீதமோ ஒரு ஏழு சதவீதமோ இறங்குச்சுன்னா அது ஒரு ப்ராஃபிட் தான் நமக்கு. அப்போ வாங்கி லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. அடுத்து பங்கு சந்தையில் அந்த பங்கை பற்றி பார்த்துக்கிட்டு விற்றுக்கிட்டு வாங்கிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த பஸ்ஸை நீங்கள் விட்டுருவீங்க. இந்த பஸ்ஸை விட்டால் அடுத்த பஸ்ஸு நிறையா இருக்குது. ஆனால் இந்த பஸ்ஸு நல்ல பஸ்ஸு, கரெக்டாக நம்மளை கொண்டு போய் வேகமாகவும் துரிதமாகவும் பாதுகாப்பாகவும் இறக்கி விட்ற பஸ்ஸுன்றதை மறந்துடாதீங்க. அதனால் இந்த பஸ்ஸு வந்து கிளம்ப விட்டுறாதீங்க. இந்த பஸ்ஸு இங்கனங்கனையமாக போய்கிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க, இது போயிடும் தூரத்துக்கு. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ஒரு மாதத்துக்கு அப்புறம் இது ஒரு மெத்தடு. இது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற எல்லாருக்குமே. இது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஐபிஓவில் கிடைக்காதவங்களுக்கும் இந்த மெத்தேடு தான். ஐபிஓவில் கிடைக்காதவங்க இந்த மெத்தடை பயன்படுத்திக்கங்க. இப்போ நான் சொன்னதை.
ஒரு மாதம் கழித்து இல்லை ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் பங்கு விலை இறங்குற பயன்படுத்தி. ஏன்னா ஹெச்டிபி ஃபைனான்ஸ் நல்ல சிறந்த நிறுவனம் தான். அது என்ன விலைக்கு ஐபிஓவில் ஓப்பன் ஆச்சு, இப்போ என்ன விலையில் இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். அதுவும் இதை மாதிரி ஒரு நல்ல நிறுவனம் தான். ஆனால் இது அதை விட நல்ல நிறுவனம் இருந்தாலும் இதுவும் இறங்கும். யானைக்கும் அடிசருக்கும். அதாவது இது இறங்குறப்ப என்ன காரணத்துக்காக இறங்கும்னா, ஒரு சின்ன ஏதாவது ஒரு விஷயத்தினால இறங்கும். ஒரு இருபது பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் இறங்காமல் இது அப்படியே ஏறி போயிட போகிறதில்ல. இறங்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. ஆனால் இறங்கும்னு உறுதியாக யாராலையும் சொல்ல முடியாது. இதெல்லாம் யூகம்தான். ப பங்குச்சந்தையே ஒரு யூகம்தான். அதனால் நான் என் கணிப்பை சொல்கிறேன். ஒருவேளை இறங்கலாம், ஒருவேளை இறங்காமல் போனாலும் உங்களுக்கு கிடைச்ச அளவுக்கு வாங்கிக்கிட்டே இருங்க. இறங்க இறங்க ஒரே தான் வச்சுருக்காதீங்க. இப்போ மொத்தமாக இறங்கும் வாங்குவோம்னு யாராலையுமே வாங்க முடியாது. வாரன் பஃபட்டாலையும் கூட இவ்வளவு இறங்கும், இதை நம்ம வாங்குவோம்னு அடியில் வந்து கீழே வரைக்கும் போகும் வாங்குவோம்னு அந்த புத்திசாலித்தனமாக நம்ம வாங்கணும்னு நினச்சோம்னா நம்மளை அதை ஏமாற்றிட்டு போயிடும். பத்து பர்சன்ட் இறங்கியே கிடக்கும். நம்ம வாங்காமல் விட்டுட்டோம்னா, ஒரு தடவை கூட வாங்காமல் விட்டோம்னா அடுத்து மொத்தத்தில் ஏறிடும், வாங்க வாய்ப்பே கொடுக்காது. எண்ணூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கு யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கவங்க ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்க பார்த்துருப்போம். ஏன்னா எண்ணூறுரூவாய்க்கு வாங்குறதுக்கு யோசனை பண்ணுவாங்க, இன்னும் இறங்கும்னு. இறங்காது. நல்ல நிறுவனங்களை கிடைக்கிற விலைக்கு இறங்க இறங்க வாங்கிட்டே இருக்காங்க. அதுக்காக உச்சியில் போய் வாங்கக்கூடாது. ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போன பிறகு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. எண்ணூறுரூவா லிஸ்டிங்கு ஒரு எண்ணூற்றி தொண்ணூறு எண்ணூற்றி எண்பதுக்கு வருதா, பத்து சதவீதம் லாபத்தில் அது நிற்கிதா, அப்போ வாங்கிடணும். வாங்கி லாங் டேர்ம் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுக்கோங்க. இதை வந்து ஸ்விங் ட்ரேடிங்கோ ஷார்ட் டேர்முக்கோ பயன்படுத்துகிறத விட லாங் டேர்முக்கு வச்சா உங்கள் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஜுவல்ஸ் வாங்கி வைக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. இப்போ ஒரு ப ஒரு பவுன் நகையை உங்கள் பிள்ளைக்கு கஷ்டப்பட்டு வாங்கி வைக்கிறீங்கன்னு நினச்சிங்க, அது பத்து பவுனாக மாறப்போகுதுன்னு நினச்சிங்க. இப்படி நினச்சிக்கிட்டா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த கம்பெனிக்கு நான் எவ்வளோ இது இந்த அளவுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, பங்குச்சந்தையோட பாதுகாவலனாக இருக்குது. அதனால் இதை பயன்படுத்திக்கங்க. இப்போ நஷ்டம் லாபம் அதெல்லாம் விடுங்க. இனி ஒரு பத்து வருஷத்தில் இந்தியா பயங்கரமாக வளர்ச்சி அடைய போகுது. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இந்தியா வளர வேண்டிய நாடு, வளர்ந்து முடித்த நாடு இல்லை. எவ்வளவோ இன்னும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்ண வேண்டியிருக்கு. வெளிநாடுகளில் இப்போ நம்ம பார்த்தோம்னா, நல்லா வெளிநாடுகளுக்கு போயிருக்கேன். அப்போ வந்து பார்த்தோம்னா அந்த வளர்ச்சிக்கு முன்னாடி இந்தியா இப்போதைக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது வளர்ச்சியில். ஆனால் வளரும். எப்போனா இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்தில் இந்தியா நல்லா டெவலப் ஆகும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நிறைய டெவலப் ஆக போகுது. அப்போ நிறைய பங்கு சந்தைகளில் பல ஏற்றங்களை பார்க்க போகிறோம். அதனால் நல்ல நிறுவனங்களை முதலீடு பண்ணிவிட்டு பொறுமையாக காத்திருங்க, நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருந்தப்போ கொஞ்சம் ச சத்தத்தில் இடையூறு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அது என்னென்னு தெரியல, நான் பார்க்குறேன். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.